ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். வெல்லட்டும் சமூக நீதி. அதாவது நேற்று உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியிருந்தார் ஈரோட்டில். நேற்று வந்து அந்த கட்சி சார்ந்த ஒரு மாநில மாநாடு ஒன்று நடந்துச்சு. ஸோ அதில் வந்து உதயநிதி அவர்கள் வந்து ஒரு சில விஷயம் பேசியிருந்தார். ஸோ அதை பற்றி தான் நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ இன்னும் எலெக்ஷனுக்கு ஒரு நாலு மாதம் தான் இருக்கும் இன்னும். ஸோ அதுக்குள்ளேயே வந்து யாருன்னா போட்டு அடித்து மேலே வர்றது தான் பார்ப்பாங்க. ஸோ அந்த வகையில் தான் இப்போ இவரும் ட்ரை பண்ணுறாரு. ஸோ நீங்கள் என்ன உருட்டு உருட்டுனாலும் மக்கள் யாரும் நம்ப போகிறதில்ல, அது வேறு விஷயம். பட் இவர் என்ன பேசியிருக்காருன்னா, எடப்பாடி ஐயா அவர்கள் இருந்த ஆட்சியிலையும் சரி, இப்போ எதிர்கட்சியாக இருக்கிற எடப்பாடி ஐயா அவர்களும் சரி, ஸோ ஆளுநர் வந்து இப்படி சொல்லிட்டாரு அப்படின்றதெல்லாம் வந்து கேட்கும்போது திராவிடம்னா என்னன்னு கேட்கும்போது திராவிடத்தை பற்றிலாம் என்கிட்ட கேட்காதீங்கன்னு சொன்னதான் வந்து எடப்பாடி ஐயா சொன்னதான் வந்து சொல்றாரு உதயநிதி அவர்கள். ஏன்னா திரா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலேருந்து திராவிடம் பற்றியே தெரியாது இவங்க எப்படி வந்து ஒரு ஆட்சியை கொடுக்க முடியுன்ற மாதிரி மீன் பண்ணி சொல்றாரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இது வந்து இப்போ முன்னாள் அமைச்சரும் சரி, இதுக்கு முன்னாடி இருந்தவங்களும் சரி, இப்போ இந்த கட்சி மாறி போறாங்க இல்லையா? இப்போ sengottaiyan அவர்கள் வந்து இப்போ அமைச்சராக இருந்துட்டு இப்போ தவெக வந்து இணைஞ்சார். இப்போ இணைஞ்சனால வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ அதான் நான் சொல்ல வரேன், இணைஞ்சனால என்ன சொல்றாருன்னா, இது வந்து கட்சி மாறுறது கிடையாது. இப்போ நிறைய ஊர்ல வந்து பேங்க்குங்க இருக்கும், அந்தந்த பேங்க்குக்கு ஒரு ஒரு பிரான்ச் இருக்கும், அந்த பிரான்ச் சுற்றி நிறைய இருக்கும் இல்லையா? அதனால வந்து இது வந்து கட்சி மாறினது கிடையாது, இது வந்து Branch மாற்றம் அப்படிதான் நம்ம பார்க்கணுன்ற மாதிரி ஒரு மாதிரி சொல்லியிருந்தாரு. ஏன்னா அவர் எத்தனை வருஷம் அனுபவம் அவருக்கு போய் நீங்க இது மாதிரிலாம் ஒரு விஷயம் சொல்லும் போது, ஸோ உங்க கூட்டணியிலேயோ உங்க கூட இருக்கிறவங்க வேணா கை தட்டுவாங்க, இதை மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க சரிங்களா? அதனால வந்து நீங்க வந்து Branch மாற்றம் அது மாதிரிலாம் சொல்றது வந்து ரொம்ப இதுவா இருக்கு. ஏன்னா அவங்க கட்சி அதை அவங்க சார்ந்து வரும்போது நீங்க அதை இக்னோர் பண்ணிட்டு போகலாம், நீ இதை வேற மாதிரி கூட நீங்க சொல்லியிருக்கலாம். அந்த கட்சியிலேருந்து வர்றதை வந்து நீங்க பிரான்ச்லேருந்து வர்றீங்க, இது பிரான்ச் மாதிரி தான் பார்க்கணும். இப்படி ஆளு எதிர்கட்சியிலேருந்து இப்படி வந்தா நீங்க இப்படி சொல்றீங்க, அதே உங்க கட்சியில வந்து சேர்ந்தா மட்டும் திராவிட பிடிச்சி வராங்க, மக்களுக்கு தெரிஞ்சு வராங்க, அதை மட்டும் எப்படி மீன் பண்ணுங்க? உங்க கூட வந்துட்டா நல்லவங்க, மற்ற கட்சிக்கெல்லாம் மாறி போயிட்டாங்கன்னா பிரான்ச்சு, அவங்க சங்கி, அவங்க வந்து பி டீமு, அமித்ஷா கிட்ட பர்மிஷன் கேட்டு தான் வருவாங்க, அப்படி இப்படின்னு சொல்றது. ஸோ நீங்கள் என்ன உருட்டு உருட்டுனாலும் இதுக்கான எல்லாத்துக்கும் பதில் வந்து இருபத்தி ஏழுல கிடைக்கும். ஏன்னா கூட இருக்கிறவங்களாம் அதை கேட்க போகிறது இல்லை. ஏன் இப்படி சொன்னீங்கன்னா கேட்க போகிறது கிடையாது, கேட்கவும் மாட்டாங்க. நீங்கள் நான் தான் சொல்லணும், நீங்கள் கேட்கணும், இஷ்டம் தான் இரு இல்லை கிளம்புவாங்க. ஸோ அந்த பயத்தினால வந்து யாருமே கேட்க மாட்டாங்க. நம்ம ஒரு ஆளுங்கட்சியாக இருந்தோம், நம்ம பேசுகிறோம். எதிர்கட்சியாக இருக்கும்போது நம்ம வந்து பொங்கிட்டு இருந்தோம், எல்லாத்துக்கும் வந்து ஆமாம் சாமி எல்லாருக்கும் மக்கள் தான் செய்கிறோம், வெள்ளக்கூடிய கொடெல்லாம் காட்டிட்டு வந்தோம். பட் இப்போது ஆளுங்கட்சியாக இருக்கும்போது மட்டும் நம்மளுக்கு வந்து மீசம் முழிச்சிச்சுன்ற மாதிரி இப்போ பேசுறது. அதே நான் சொல்கிறேங்க, இருபத்தி ஆறில் அதுக்கான பலன் உங்களுக்குலாம் கிடைக்கும். மக்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் ஆயிட்டாங்க. ஸோ உங்கள் கூட்டணினால்தான் இப்போ வரைக்கும் நீங்கள் இருக்கீங்க. அந்த கூட்டணின்னு ஒன்று இல்லைன்னா எல்லாமே வாஷ் அவுட் தான். இன்னும் ஒரு ரெண்டு மாதம் தான், அதுக்குள்ளே எல்லாமே மாறிடும். மாற்றங்கள் ஒன்றே மாறாததுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து டிசம்பர் ஜனவரிக்குள்ளே எல்லாமே வாஷ் அவுட் ஆகிடும். இப்போ டிசம்பர் பிறந்துச்சு ஒன்றாம் தேதி. நேற்று நீங்கள் பேசுனீங்க, அது எவ்வளோ பெரிய இஷ்யூ ஆகுன்றது வந்து இது ஒரு டிபேட்டாக கூட நீங்கள் பேசுவாங்க. ஏன்னா வந்து ஒரு முன்னாள் அமைச்சர் வந்து TVKல இணைஞ்சது தான் நீங்கள் சொல்கிறீங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். பட் நீங்கள் வந்து பேரும் சொல்லலை, பேர் சொல்லவும் மாட்டீங்க, அது ஏன்னு தெரியும் எல்லாருக்குமே. ஸோ அதுக்காக நீங்கள் என்ன உருட்டு உருட்டினாலும் சரி, இதுக்கான எல்லாத்துக்கும் பதில் இருபத்தி ஆறில் மக்கள் உங்களுக்கு கொடுப்பாங்க. பிரான்ச் மாதிரி தானே வராங்க எல்லாரும், அந்த பிரான்ச்சுக்கான வாடிக்கையாளர்கள் தானே அவங்க உங்களுக்கு பதில் கொடுப்பாங்க. ஸோ உங்க கூட எல்லாருமே இருந்தால் அவங்கள ஓட்டர்ஸ். இதுவே இப்படி எதிர் வேற வேற டீமில் போயிட்டாங்கன்னா அவங்க வந்து தற்கொலை, சங்கிகள் அப்படி இப்படின்னு சொல்றது இல்லையா? இதுக்கு எல்லாத்துக்கான பதில் இருபத்தாறுல நீங்க என்னென்ன சொன்னீங்களோ அதுக்கான பதில் வரும். ஏன்னா நீங்க எதை வச்சு பிரச்சாரம் பண்ண போறீங்கன்றது கூட ஒரு கொஸ்டின் மார்க். ஏன்னா போன வாட்டி வந்து செங்கல் தூக்கின்னு வந்தீங்க, இந்த வாட்டி என்ன பேச போறீங்கன்றது கூட கொஞ்சம் ஆவலா இருக்கு. நீங்க என்ன டாபிக் எடுத்துன்னு வரீங்க? பெண்களுக்கான பாதுகாப்பு பத்தியா, இல்லை விவசாயிகள் கடனை பத்தியா, இல்லை மகளிரோட அந்த இது ஸ்கீமை பத்தியா, என்னதான் நீங்க சொல்றீங்கன்னு பார்க்கணும். ஏன்னா நீங்க சொல்றது எல்லாமே வந்து இப்போ யாருமே கேட்குற மாதிரி இல்லை. இதுக்கு முன்னாடி Vijay அண்ணா இல்லை எல்லாம் கேட்டிருந்தோம். இப்போ Vijay எப்போ உள்ளே என்ட்ரி ஆனாரோ அப்போவே உங்களுக்கு எல்லாமே வாஷ் அவுட்டு. இனி வரப்போகிற நாட்களில் இதுக்கான எஃபெக்ட் ஒன்றும் பயங்கரமாக இருக்க போகுது. ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தவெக சார்பில் வந்து புதுச்சேரி காவல் நிலையத்தில் வந்து மூன்றாவது முறையாக மனு கொடுத்து பர்மிஷன் கேட்டிருக்காங்க. ஸோ அது இன்னும் டேட்டு மட்டும் கன்ஃபார்ம் ஆகல, அஞ்சாம் தேதி தான் கேட்டிருக்காங்க. அது என்னன்றது நாளைக்கு காலைல பத்து மணிக்கு அவங்க மீட்டிங் போட்டு தான் வந்து அஃபிஷியலாக, ஆனால் கண்டிப்பாக பர்மிஷன் கிடைக்கும். பட் ரோட் ஷோவா இல்லைன்னா நின்று பேசுகிற மாதிரின்றதை வந்து நாளைக்கு காவல்துறை டிஸ்கஸ் பண்ணி வெளியிடுவாங்க. அதை பொறுத்து தான் நம்ம என்ன டிஸ்கஷன் எப்படி அது பண்ணணுன்றது தெரியும். ஏன்னா மூணு வாட்டி விடாமல் கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா நாளைக்கு வந்து நீங்கள் ஒரு வாட்டி தான் கொடுத்தீங்க, நீங்கள் வந்து பார்க்கணும்னு ஒரு கொஸ்டின் மார்க் வந்துடும். அதனால் வந்து இந்த வாட்டி வந்து எல்லாமே மாறி போச்சு, எல்லாமே கிளியராக இருக்காங்க. Vijay யோட அந்த ஸ்பீச்சில் என்ன பேச போகிறோன்றதான் இங்கே வெயிட்டிங். ஏன்னா போன வாட்டி அந்த காஞ்சிபுரம் மக்கள் சந்திப்பிலே சொல்லியிருப்பாரு, இந்த கரூர் விஷயம் பற்றி நான் பேசணும்னு நினச்சிங்க, கண்டிப்பாக நான் எங்கே பேச மாட்டேன், பேசுவான்னு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு அது புதுச்சேரியில் தான் ஆரம்பிப்பார்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்காகவும் வெயிட்டிங்க. அவர் என்ன போட்டு அடிக்க போகிறான்னு தெரியல. ஏன்னா இனி வரப்போகிற நாட்களில் வந்து TVK vs dmk மட்டும்தான், அதில் ஒரு மாற்றே கிடையாது.
இனி இந்த கூட்டணி எப்படி இருக்கும்ன்றது வந்து இருபத்தாறுல தெரிஞ்சிடும். அதே மாதிரி டிஎம்கேல கூட்டணி எப்படி இருக்குன்றது இருபத்தாறுல தெரிஞ்சிடும். மக்களை உண்மையை நேசிக்கிறவங்க மட்டும்தான் இருபத்தி ஆறுல யார் ஜெயிக்கணுன்றது முடிவு பண்ணுவாங்க. இந்த ஓசி பஸ்ஸுக்கும் ஆசைப்படல, இந்த மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய்க்கும் ஆசைப்படல, இந்த ஃப்ரீ லேப்டாப்ஸு பூ ஆயிரத்தி ஐநூறு எதுக்குமே ஆப்ஷன் ஃப்ரீயாக வேண்டாம். இருபத்தாறுல என்ன நடக்கும், விஜயனோட என்னென்ன அறிக்கை அறிக்கைகள் இருக்கும், அதெல்லாம் வந்து இருபத்தி ஆறுல தெரிஞ்சிடும். இன்னும் நாலு மாதம் தான் எலெக்ஷனு. அதுக்கு முன்னாடி பிரச்சாரம் பண்ணோம், அதுக்கான விளக்கங்களும் கொடுப்பாங்க. எப்படி இருக்குன்னு போது பாருங்க. இருபத்தி ஆறு எலெக்ஷன் வேற லெவலாக இருக்கும். அதுக்காக தான் எல்லாருமே வெயிட் பண்றோம், எப்பறம் இருபத்தி ஆறு வந்து பின் நம்ம ஓட்டு போடுவோம்னு. ஸோ எதிர் சைடில் இருக்கிறவங்க எது வேணா உருட்டுட்டோம், மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம். நீங்கள் இன்னைக்கு ஒன்று உருட்டுவீங்க, நீங்கள் ஜெயிக்கிறதுக்காக இப்போ என்ன வேணா பேசுவீங்க. இது ஜெயிச்சிட்டிங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் அந்த எந்த நீங்கள் சொன்னது எதுவுமே நடக்காத ஒரு விஷயம்தான், அதுவும் மக்களுக்கு தெரியும். ஸோ இனி வரப்போகிற நாட்களில் விஜயனோட அந்த ஸ்பீச்சுக்கும் சரி, இவங்க பண்ணுற வேலைக்கும் சரி, எல்லாத்துக்கானது இருபத்தி ஆறு மட்டுமே தான். விட்டுட்டோம், எல்லாமே முடிஞ்சுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இனி வரப்போகிற காலங்களில் sengottaiyan அவர்களும் விஜயனும் சேர்ந்து ஒரு காம்போ பிளான் பண்ணி அது எப்படி எடுத்துன்னு போகிறாங்களோ விஷயம் போயிட்டுருக்கு. ஸோ கூடிய சீக்கிரம் அதுக்கான அப்டேட்லாம் வரும். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் பற்றியும் போகுது. ஸோ அதை இப்போ நம்ம பேச வேணாம், அது அப்புறம் பேசிக்கலாம் இருபத்தி ஏழாவது. ஸோ இனி வரப்போகிற காலங்களில் இந்த மக்கள் சந்திப்பு புதுச்சேரியில் அஞ்சாம் தேதி நடக்கணுன்றது தான் ஏமோ. சரி பார்க்கலாம் எந்த டேட்டுக்கு கொடுக்குறாங்க. எனக்கு தெரிஞ்ச அஞ்சாம் தேதி கொடுக்க மாட்டாங்க இவங்க. சரி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஸோ இனி வரப்போகிற காலங்களில் விஜயனோட அந்த ஸ்பீச்சுக்கும் சரி, என்னென்ன பிளான் பண்ணுறாங்கன்றது வந்து ஒன்று ஒன்றா வெளியே வரும். வெயிட் பண்ணி பார்ப்போம், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். Thank you.